அப்படின்லாம் சொல்றீங்க. அப்புறம் ஏன் மக்கள் கிட்ட வாங்குற காசை 5000க்கு தான் கொடுப்பேன்னு ஏன் அவ்வளவு அடமெண்டா இருக்கீங்க?
இங்க பாருங்க மேம், ஆன்லைன்ல மட்டும் தான் ஆர்டர்ஸ் எடுத்துட்டு இருக்கேன். மக்களோட ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, மேம் நேர்ல வரலாமா, இந்த மாதிரி கல்யாணம்லாம் வருது, ஒரு 50 சாரி எடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு மினிமம் ஒரு 5000 நீங்க வாங்குறீங்கன்னா உங்களுக்கு
50 சாரீஸ் எடுக்கிறவங்க 5000 ரூபாய்க்கு மேல தான் எடுப்பாங்களே ஒழிய யாரும் 350 ரூபாய்க்கு வந்து எடுத்து வர மாட்டாங்க. நீங்க பண்றதை பார்த்து உங்க மேல இம்ப்ரெஸ் ஆகி தான் பாக்குறதுக்கு வாங்குறதுக்கு வராங்க. வரவங்களுக்கு நீங்க எடுத்த எடுப்புல நீ 5000 ரூபாய் உள்ள வாங்கிட்டு வெளியில வாங்கணும்னு ஏன் சொல்றீங்க?
எடுத்த எடுப்பு வந்ததுக்கு அப்புறம் சொல்ல மாட்டேன் மேம், போன்லயே சொல்லுவேன் மேம்.
அது தப்பு, அது தப்பு, அது தப்பு.
மினிமம் 3000. தப்பு இல்லை, என்ன பொறுத்தவரைக்கும் தப்பு இல்லை. என்னோட பிசினஸ்க்கு நான் போட்டிருக்க ரூல்ஸ் மினிமம் 5000 நேர்ல வாங்க, இல்லைன்னா நீங்க வெளியில வாங்கிக்கோங்க சொல்லிப்பேன். ஏன்னா எனக்கு டைம் இல்லை.
பார்த்தீங்களா? இதை நம்ம சொன்னோன்னா என்ன சொல்கிறது? நீங்கள் வந்து அவங்கள பற்றி பேசி இவங்கள பற்றி பேசி லேடிஸோட பிஸ்னஸை கெடுக்கிறோன்னு சொல்கிறது. ஆனால் இப்போ பார்த்தீங்களா, இவங்க 5000 இருந்தால் மட்டும்தான் இவங்கள நேரில் மீட் பண்ண முடியுமா? என்னடா நான் வஞ்சன்ஸோட பேசுகிறேன்னு தானே பார்க்குறீங்க. இப்போ ஒரு ப்ரூஃபோட ஒரு கமெண்ட் பார்க்குறேன், போடுறேன் சரிங்களா? அந்த கமெண்ட்டை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் சொல்லுங்கள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, உங்ககிட்ட 500 ரூபாய்க்குள்ளே வந்து இது இல்லையா, சாரீஸ் இல்லையா அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அந்த அம்மாவோட ரீப்ளை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 500 ரூபாய்க்குள்ள சேலை வேணும்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஏதாவது கடை இருக்கும், போய் பார்த்து வாங்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன், ஏன் 500 ரூபாய்க்குள்ள சேலை இருக்கான்னு கேட்டது தப்பா? இல்லை நாங்கள் அவ்வளோலாம் விற்க மாட்டோம், நாங்கள் பெரிய கோடீஸ்வரங்க, நீங்கள்லாம் வந்து போய் உங்களுக்கான தேவையை வந்து வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது பிளாட்ஃபார்மில் போய் எடுத்துக்கோங்க, அந்த மாதிரி நாங்கள் எடுத்துக்கிறதா இல்லை எந்த மாதிரி எடுத்துக்கிறது? ஒரு விஷயம் சரி, ஏதோ ஷோவில் வந்து பேசுகிறாங்க அப்படின்னு நான் நினச்சேன். சரி ஓகே, இது வந்து சும்மா ட்ரெண்ட் ஆகிறதுக்காக இப்போ ஏதாவது ஒன்று வித்தியாசமாக பேசி விட்டுட்டு அதை ட்ரெண்ட் ஆகணும் அப்படின்றக்காகவே இப்போ நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க, அப்படி தான் நான் நினச்சேன். ஆனால் இப்போ யதார்த்தமாக வந்து நான் ஆல்ரெடி மெசேஜ் வேறு போட்டிருந்தேன், ஒரு ரிவ்யூ கொடுக்கலான்னு சொல்லி சாரிக்கு மெசேஜ் போட்டிருந்தேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதர் பொட்டிக்கை விட நான் கம்மியாக தரேன்னு தான் உங்கள் வீடியோவில் சொல்கிறாங்க. நம்ம போய் கேட்டோம் அப்படின்னா மெசேஜ் பண்ணி கேட்கும்போது ரேட்டு கூட தான் சொல்கிறாங்க. அப்போ நம்ம அதை நான் கேட்டேன், நீங்கள் அப்போ வந்து அப்படி சொன்னீங்க, அப்போ ஏன் ரேட் கூட சொல்கிறீங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்கும்போது அவங்கள்ட்டலாம் குவாலிட்டி நல்லாவே இருக்காது குவாலிட்டி, ஆனால் நம்மகிட்ட ஹை கிளாஸ் குவாலிட்டி, நம்ம சாரி வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து சாரி வந்து பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிக்கிறதுக்காக கிடையாது, நான் வந்து ஒரு நேம் ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் நான் இது பண்ணுறேன், என்னோட ஆசை ஃபுல்லாக வந்து படத்தில் நடிக்கிறது தான் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. இது உண்மையாக உருட்டான்னு எனக்கு தெரியலை. ஏன் அப்படின்னா உங்கள் விற்கிற சாரியே வந்து காஸ்ட்லியாக தான் இருக்குது. ஆனால் அவங்க வந்து குவாலிட்டின்னு சொல்கிறாங்கல்ல, எனக்கு ஆல்ரெடி வாங்கின ஒருத்தவங்களே சொல்லியிருக்காங்க, ஓகே தான், நார்மலாக எல்லோரும் விற்கிற மாதிரி தான் இருக்கே தவிர குவாலிட்டி ஹை கிளாஸ் குவாலிட்டி பில்டப்லாம் கிடையாது. இவங்க சொல்கிறாங்களா 500 ரூபாய்க்குள்ளே வந்து சாரி வந்து பக்கத்தில் போய் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது கடை இருந்தால் போய் வாங்குங்க அப்படின்னு. வீட்டுக்கு பக்கத்தில் போய் கடையில் பார்த்தோம்னா 350 ரூபாய் இவங்க விற்கிற சாரிலாம் இவங்க கிடையாது, பொதுவாக எல்லாருமே இப்போ விற்கிறாங்கல்ல ட்ரெண்டிங் சாரி ட்ரெண்டிங் சாரிங்க, அந்த சாரி ஃபுல்லாமே நீங்கள் நல்லா போய் பார்த்தீங்கன்னா, நான் இன்னொரு வீடியோ கூட அப்லோட் பண்ணுறேன், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, அவ்வளோ சூப்பரான குவாலிட்டி, நம்ம டச் பண்ணி ஃபீல் பண்ணி வாங்கலாம். அதுவும் இல்லாம அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அதர் பொட்டிக்கெலாம் வந்து நேரில் பார்த்து வாங்குற ஆப்ஷன் கொடுக்கல. சிலர் வந்து நிறைய இது வச்சுருக்காங்க, அந்த ஃபேமஸாக அவங்களாம் வந்து ஒரு ஷாப் வச்சிருக்காங்க, ஒரு சிலர்லாம் வந்து ஷாப் வச்சு விற்கிறாங்க. அப்போ வந்து நம்ம நேரில் போய் அவங்க ஷாப்லேயே போய் வாங்கலான்னு. இந்த அம்மா வந்து வீட்டில் போய் வாங்குறதுக்கு இந்த ஷோலேயே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, 500 ரூவா இருந்தால் நீ 5000 ரூபாய்க்கு என்கிட்ட சாரி எடுக்கிறதா இருந்தால் என் பக்கம் எங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் எடுக்கலாம், நான் அட்ரஸ் தருவேன் அப்படின்னு. இதே இது ஒரு கமெண்ட்டும் போட்டிருந்தாங்க, சிஸ்டர் உங்ககிட்ட நான் சாரி வந்து நேரில் பார்த்து வாங்கலாம்னு ஆசைப்பட்றேன், உங்களுக்கு அட்ரஸ் சொல்லுங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து எனக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் கால் பண்ணுங்க அப்படின்னு. ஏன்னா வாட்ஸ்அப் கால்லே சொல்லிடுவாங்களாம் 5000 ரூபாய் இருந்தால் நீங்கள் வரலாம் அப்படின்னு. அதே மாதிரி நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, 7000 ரூபாய்க்கு ஒரு சிஸ்டர் வந்து சாரி எடுத்துட்டாங்கன்னு அவ்வளோ சந்தோஷமாக சொல்லியிருப்பாங்க.
அப்போ நீங்கள் 7000 ரூபாய்க்கு சேலை எடுத்தால் தான் உங்கள் முகத்தில் இவ்வளோ மகிழ்ச்சி வருமா அப்படின்னு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது பாருங்கள் நீங்களே. தரமான சாரி, ட்ரெண்டில் இருக்க சாரியை ஃபுல்லாக 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம், 400 ரூபாய்க்கு கொடுக்குறோம்னு சொல்லி ஃபேக் ஐடி நிறைய உருவாக்கி ஒரு கூட்டம் நம்ம மக்கள்கிட்ட ஏமாத்துது. நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து நான் ஏமாந்துட்டேன் ஏமாந்துட்டேன்னு கமெண்ட் இது பண்ணும்போது பாவமாக இருக்குது, சரிங்களா? இன்னொரு கூட்டம் ட்ரெண்டில் இருக்கா, நான் நீயா நானான்னு போட்டி போட்டுட்டு ரெண்டு பேருக்கு இது பண்ணுறாங்க. இன்னொரு சிலர்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு போய் ஒவ்வொரு கமெண்ட்ல கெஞ்சும் போது, வீட்டில் நான் குழந்தைய வச்சுட்டு இருக்கேன், எனக்கு சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் எனக்கு ஃபாலோவர்ஸ் இல்லைன்னு வாங்க மாட்டேங்கிறாங்க சரி அப்படின்னு அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது, சார் இவ்வளோ பொண்ணுங்க வந்து பாவம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, ஆனால் இவங்கள்ட்ட காசு பணம் இல்லை. ஆனால் இவங்கள மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து பயங்கரமாக நான் ஆஹா ஓஹோன் ஹஸ்பண்டோட சேர்ந்து ரீல்ஸ் போட்டுட்டு சிலர்லாம் பண்ணுறதை பார்த்துட்டு எல்லாரும் அவங்ககிட்ட போய் வாங்கி அவங்க கோடீஸ்வரர் ஆகுறாங்க, இன்கம் டேக்ஸே கட்டலாம், அந்த அளவுக்கு பணக்காரங்க ஆகுறாங்க. ஆனால் இந்த பொண்ணுங்க நம்ம வீட்டில் இருந்து நம்மளோட கை செலவுக்கு கூட காசு இல்லை, ஆனால் நம்மள்ட்ட ஃபாலோவர்ஸ் இல்லை அப்படின்னு. நீங்கள் ஃபாலோவர்ஸை வச்சு தான் நீங்கள் ஒரு பொருள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட முட்டாள் யாருமே கிடையாது. ஏன் அப்படின்னா ஃபேக் ஐடி ஃபுல்லாமே ஃபாலோவர்ஸ் அதிகமாக வச்சுட்டு உருவாக்கி அவங்களே வச்சுக்கிட்டு தரமான சேலையெல்லாம் கம்மியான விலையிலையும் வாட்ஸ்அப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேஷ் ஆன் டெலிவரி இல்லைன்னா தயவு செஞ்சு வாங்காதீங்க. ஏன்னா அதுதான் உங்களோட பெரிய ஆபத்து, உங்களோட பேராசை தான் உங்களை வந்து பெரிய நஷ்டத்தில் ஏற்படுத்துதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப சூப்பரான ஆரி ஒர்க் ப்ளவுஸு ப்ளஸ் ப்ளவுஸ் வந்து 1200 ரூபான்னு சொல்கிறான். 1200 ரூபா 1200 ரூபான்னு ஒரு 10 பேர்ட்ட ஏமாத்தினா என்ன ஆகும்? அவன் ஒரே நாளில் 10,000 ரூபா சம்பாரிச்சிட்டு போயிடுவான். அப்போ நீங்களாம் எப்படி இருக்கீங்க தெரியுமா? உங்களோட உழைப்போட வழி தெரியாததுனால தான் ஆன்லைனில் போய் வாங்குறீங்க. சரி, ஆன்லைனில் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு நல்ல பொட்டிக்ஸை பார்த்து நீங்கள் வாங்கலாம். ஏன்னா இப்போ ஃபேக் ஐடி நிறைய இருக்குது, நல்லா ரீபீட் பண்ணுறாங்க, நார்த் இந்தியன்ஸ் இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய திருடுற கூட்டம் மட்டும்தான் இருக்குது. அடுத்தவனோட உழைப்பு சம்பாரிச்சு திங்கணுன்ற கூட்டம் மட்டும்தான் இருக்கே தவிர்த்து எவனும் உழைச்சி வாழணும்னு நினைக்க மாட்டேங்கிறான். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் ட்ரெஸ் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? முடிஞ்சால் சின்ன சின்ன பொட்டிக்ஸ் வச்சிருக்க பொண்ணுங்களுக்கு போய் சப்போர்ட் பண்ணுங்க. பாவமாக இருக்குது, அவங்களாம் அழகா இல்லை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறீங்களான்னு தெரியல, இல்லை இவங்கள மாதிரிலாம் ரீல்ஸ் போடல தெரியல அப்படின்றதுக்காக ரிஜெக்ட் பண்ணுறீங்களான்னு தெரியல. ஏன்னா பாவம் அந்த மாதிரி பொண்ணுங்களை வேணா சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா அவங்களுக்கு குவாலிட்டி நல்லா தான் கொடுப்பாங்க, ரெஸ்பான்ஸ் நல்லா தான் இருக்கும். இவங்கள்ட்டலாம் வாங்கிட்டு என்ன ரெஸ்பான்ஸ் இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். 5000 ரூபா கொடுத்தா தான் இவங்களை போய் நேரில் பார்த்து சேலை வாங்கலாமா? அவ்வளோ ஒருத்தா என்ன? அதே 5000 ரூபா இருந்தால் கடையில் போய் அவ்வளோ குவாலிட்டியாக சூப்பராக கிராண்டாக சாரி வாங்கிட்டு போயிடலாம். இவங்க சொல்கிறாங்க 500 ரூபாய்க்கு சாரி கிடைக்காதுன்னு. 500 ரூபாய்க்கு அழகான சாரி கிடைக்கிது. மட்டமான சாரியெல்லாம் இவங்க ரேட்டு கூட வச்சு விற்கிறதுனாலலாம் இவங்க பெரிய வந்து உற்பத்தியாளர்கள்லாம் கிடையாது. நானும் தான் போய் ஒரு கடையில் போய் வந்து நான் தான் இதை உற்பத்தி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ரீல்ஸ் எடுக்கலாம், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சிலர் இன்னொரு கூட்டம் இருக்காங்க, என்ன தெரியுமா? ஆன்லைனில் இப்போ ரீல்ஸ் போடுறவங்க மேலே அவங்களோட மோகம், ஓகேங்களா? இவங்களாம் சொல்ல லவ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க என்ன பொருள் சேல் பண்ணாலும் வாங்கிடுறாங்க. மேடம் உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு, தரமான ப்ராடக்ட்டை நிறைய பேர் சேல் பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட வந்து போகிறதே கிடையாது. தரமில்லாத பொருளை வந்து நல்லா ஜாலியாக நல்ல கலராக நல்லா வந்து ஸ்டைலாக புடவை கட்டுறாங்க. நான் வந்து எந்த இதையும் ஓனாக சொல்லவே இல்லை, எல்லாத்தையும் தான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ எல்லாருமே அதை தான் பண்ணுறாங்க. நான் வந்து எந்த பொட்டிக்ஸையும் குறிப்பிட்டு சொல்லவே இல்லை. ஆனால் இதே இது ஒரு பொண்ணு, நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், ஒரு பொண்ணு ஹேண்டிகேப்டு, இன்னொருத்தவங்க கண்ணு தெரியும், ஒரு கண்ணு தெரியுது, ஒரு கண்ணு தெரியாதவங்க, இவங்கெல்லாம் வந்து குவி குவி ரீல்ஸ் விற்கிறாங்க. அவங்களுக்கு ஃபாலோவர்ஸும் கிடையாது. அவங்களுக்கு வந்து போய் ட்ரெஸ் எவ்வளோ ப்ரைஸ்ன்னு கூட கேட்கறது கிடையாது. ஏன் அப்படின்னா பெண்கள் வந்து அழகான ஒருத்தி வந்து பொய்யே சொன்னாலும் நான் நம்புவேன், அவள் வந்து நல்லா ரீல்ஸ் போடுறா, அவள் வந்து நான் ஃபேனு அப்படின்ற ஒரு இதுக்கு இது பண்ணுறீங்க இல்லையா? இதே இது நீங்கள் போய் ஒரு பொருளை இது பண்ணி அவங்கள்ட்ட கேட்டு நீங்கள் விற்க முயற்சி பண்ணி பாருங்க, முடியவே முடியாது. நீங்கள் ஃப்ரீயாக வேணா கொடுத்து தரேன், நான் ரிவ்யூ வேணா போடுறேன், அதுக்கு வேணா பேமெண்ட் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற ஒரு சோஷியல் மீடியா மோகத்தில் தான் எல்லாரும் இருக்கீங்க.
முடிஞ்ச வரைக்கும் கடைகளில் போய் வாங்க. கால் கடுக்க 200 ரூபா 300 ரூபா சம்பளத்துக்கு போய் நின்றுக்கிட்டு பொழுதோட நிற்கிறாங்க. ஒரு இதெல்லாம் போய் நான் சரவணா ஸ்டோர் போயிருந்தப்போ ஒரு சிஸ்டர் சொல்கிறாங்க, நான் கிட்டத்தட்ட என் பேபிக்கு வந்து எங்கள் அக்கா நான் அண்ணாவோட பேபிக்கு வந்து ஒரு 10 ட்ரெஸ் எடுத்திருப்பேன், ஓகேங்களா? கேர்ள் பேபிக்கு 10 ட்ரெஸ் எடுத்த உடனே அவங்க ரொம்ப thanks sister அப்படின்னாங்க. அப்படியா ஏன் அப்படின்னு கேட்டேன். எனக்கு ஒரு பீஸ் விற்றா தான் இவ்வளோ, நான் வந்து ஒரு மாதத்துக்குள்ளே இத்தனை இது கம்ப்ளீட் பண்ணால் தான் எனக்கு சேலரி கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அப்போ அவங்க இந்த மாதிரி ட்ரெஸ் அப்போ தான் எனக்கு தோணுச்சு, இந்த மாதிரி அவங்க சேல் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. என்கிட்ட அது இதை சொல்லி என்ன வாங்குறீங்களா என்ன வாங்குறீங்களா சொன்னேன், போதுங்க குழந்தைக்கு எதுக்கு இவ்வளோ ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இதுவே ஜாஸ்தி தான் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, அவங்க சம்பாரிச்சாதாங்க அவங்களுக்கு காசு. நீங்களும் நிம்மதியாக இருக்கலாம், அவங்க காசு ஏமாறவும் தரல. எனக்கு தெரிஞ்ச அக்காவே யூடியூபர் ஒருத்தவங்களே 2000 ரூபாய் 2000 ப்ளஸ் டெலிவரி சார்ஜ் 200 ரூபான்னு சொல்லி வாங்கி ஒரு நார்த் இந்தியன் ஏமாற்றி அந்த இதுவே நான் ஒரு வீடியோவாக போட்டிருந்தேன், சரிங்களா? அது வியூஸ் கூட அந்தளவுக்கு போகல, ஒரு 10K தான் போயிருந்தது. இந்த மாதிரி நிறைய பேர் அந்த அவங்க போட்டிருந்த வீடியோலையும் அப்படி தான் கமெண்ட்ஸ் அவ்வளோ பேர் நான் அவ்வளோ இழந்தேன் இவ்வளோ இழந்தேன், எதுக்கு நீங்கள் இழக்கிறீங்க சொல்லுங்கள் அப்படின்னா உங்களுக்கு காசோட அருமை தெரியல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஆன்லைனில் அவாய்ட் பண்ணிக்குவீங்க. முடிஞ்ச வரைக்கும் போய் கைகளில் வாங்குவீங்க. பிஸ்னஸ் பண்ணணும்னு நிறைய பொண்ணுங்க ஆசைப்பட்டு அந்த சிலை இந்த சிலை இளம்பிள்ளையிலே ஃபேக் ஐடி நிறையவே வந்துருச்சு, சரிங்களா? நாங்கள் அவங்ககிட்ட வாங்குறோம் இவங்ககிட்ட வாங்குறோம், சேலமில் வாங்குறோம், ஈரோட்டில் வாங்குறோம், இந்த மாதிரி ஹோல்சேலில் நான் கம்மியாக தரேன் இப்படி சொல்லி ஏமாத்துற எல்லாருமே நிறைய ஃபேக் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்க மாதிரி தான் பண்ணுவாங்க. ஃபாலோவர்ஸ் அவங்களாம் ஃபேக்காக உருவாக்கிக்கிறது, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டு ஆன்லைனில் போய் பேமெண்ட்டை கொடுக்காதீங்க. கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் தான் இழந்து காசை இழந்து மன நிம்மதி இல்லாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆன்லைனில் வாங்குறதை தவிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.